Hi hello friends, welcome back to Vanaja tailoring. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம வாங்கியிருக்கிறோம். அது என்னென்ன மெட்டீரியல்ஸ்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். எனக்கும் வந்து வியூவர்ஸ் அது மூலிமா எனக்கு வரும். ஸோ அதனால் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நான் வந்து வர்தமான் கம்பெனி நூல் தான் எப்போவுமே வாங்குவேன். அந்த நூல் பாக்ஸ் வந்து இப்போ ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி என்கிட்ட 2 பாக்ஸ் இருக்குது. சரி, இல்லாத கலர்ஸ் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி இது ஒரு பாக்ஸ் வாங்கியாச்சு. இப்போ பண்டிகை காலம் வர்றதுனால எமர்ஜென்சிக்கு போய் வெளியில் வாங்க முடியாது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து பார்ட் டைமாக ஜாப்க்கு போகிறதுனால. இது வந்து ஆங்கர் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு. இது வந்து பார்த்திங்கனாக்கா சில பேர் ப்ளவுஸ்க்கு வந்து ஃப்ளவர் டிசைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதுக்காண்டி இதை வாங்கி வச்சுருக்குறோம். இதுலேயும் எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து கொக்கி பாக்ஸ் வாங்கியாச்சு. இது வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு பாக்ஸாகவே வாங்கியாச்சு. அப்போ தான் நமக்கு வந்து ரேட்டும் வந்து ஓகேவாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இது வந்து நான் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கிடுவோம். இதுவும் வாங்கியாச்சு. இதுவும் அதே மாதிரி தான் பாக்ஸோடய வாங்கியாச்சு. அடுத்து வந்து லேஸ் ஐட்டம்ஸு. லேஸை வந்து என்கிட்ட என்ன கலர்ஸ் இல்லையோ அந்த கலர் லேஸ் மட்டும் இப்போ நான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து நான் வாங்கும்போது அப்பா கிட்ட வந்து சொல்லிவிட்டது, அங்கே போய் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து கடையில் போய் கால் பண்ணோன்னே வீடியோ கால் பண்ணி இதை காமிக்கும் போது இதில் வந்து எனக்கு என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்குதோ அந்த கலரை வந்து நான் இதை செலக்ட் பண்ணி வாங்கிட்டேன். அடுத்து வந்து இது பட்டு பார்ட்ரு. இதையுமே வந்து ப்ளவுஸு, சுடி இது எல்லாத்துக்குமே இது வந்து வைக்கிறது சொல்லுவாங்க. அதனால இதை நான் வாங்கியாச்சு. அடுத்து இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பழைய மாடல் லேஸ் தான். ஆனால் இன்னமும் இதை லைக் பண்ணுவாங்க, பீட்ஸ் வச்சு போடுறது. அடுத்து இது வந்து சில்வர் கலரில் ஸ்டோன் வச்சு லேஸு. இதெல்லாம் வந்து நான் லூஸில் வாங்கிக்கிட்டோம் 2 2 மீட்டராக. இது சில்வர் அண்டு பிங்க் கலந்த மாதிரியான இது. எந்த கலர் ப்ளவுஸுக்கு இது வந்து சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது நாட்டு, golden colour knot and silver colour knot. இது ரெண்டுமே வந்து 2 2 மீட்டர் வாங்கியாச்சு.
இந்த லேஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து நிறைய டிசைனிங் ப்ளவுஸ் வருது அப்படின்றதுனால தான் அதெல்லாம் வாங்கி வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா பைப்பிங். இது வந்து எதுனானா சில பேர் வந்து கிராண்டாக லேஸ்லாம் வச்சு போட மாட்டாங்க, பைப்பிங் தான் கேட்பாங்க. சாரியில் உள்ள டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இல்லாட்டின்னா அதில் இருக்க ஃப்ளவர் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸில் வந்து பைப்பிங் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால வந்து இந்த பைப்பிங்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கோம். இதில் வந்து டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் அப்படின்னு எல்லாம் கலந்து வாங்கியிருக்கிறேன். இப்போதைக்கு என்ன கலர்ஸ் இருக்கோ அது வாங்கியாச்சு. தேவைப்படும் போது மீதி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த கலர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி லேஸ் ஐட்டமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளவுஸ்க்கு வந்து டியூப்ளிக்ஸ் டிசைனுக்கெலாம் வந்து சென்டரில் வச்சுருப்பாங்க. அது வந்து தொங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு வைக்கிற இது வந்து சிங்கிளாலாம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஜோடி அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க, இப்படி கொத்தாக தான் கொடுப்பாங்க. அதனால இது வந்து கொத்தாவே வாங்கியாச்சு. அப்புறம் ஹேங்கிங் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹேங்கிங் வந்து வாங்கியிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இது எல்லாமே வந்து நான் வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணி அதில் பார்த்து தான் வாங்கினேன் கடையில். ஆனால் அவங்க வந்து எடுத்து நமக்கு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்து எடுத்து அனுப்பி விட்டாங்க அந்த கடையில் பொறுமையாக. அதனால் நம்மளுக்கு வந்து முடிஞ்சதை செலக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ரேட்டும் பரவாயில்ல, சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் தான் பார்த்து வாங்கியிருக்கிறோம், ஒரே ரேட்லேயும் வாங்கலை. மினிமம் இந்த ஒரு ஹேங்கிங் மட்டும் 70 ருபீஸ் இருக்கும். மீதி எல்லாமே அதுக்கு கீழே உள்ள ரேட்டில் தான் வாங்கியிருக்கிறேன். ரொம்ப கிராண்டாகவும் வாங்கலை, ரொம்ப சிம்பிளாகவும் வாங்கலை, மீடியம் சைஸில் பார்த்து வாங்கியிருக்கேன். சில பேர் வந்து ஹேங்கிங் வந்து ரொம்ப பெருசாக வேணாம், சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவும், சில பேர் பெருசாக கேட்குறவங்களுக்கு பெருசாகவும் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். லைக் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியும்ல, அதனால அது மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கிறோம். செக் பண்ணிக்க. நான் வாங்கியிருக்கிற இந்த லேஸ் ஐட்டம்ஸு, இந்த ஹேங்கிங் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அடுத்து வந்து பட்டன் ஐட்டம் வாங்கியிருக்கேன். இது 4 பட்டன் வந்து வாங்கியிருக்கோம், இந்த சுடிதாருக்கெலாம் ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுக்காண்டி. ஸோ எந்த பட்டன் கேட்குறாங்களோ அந்த பட்டன்ஸ் வந்து நம்ம வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு.
அப்புறம் ப்ரெஸ் பட்டனு, இதுவும் வந்து எங்களுக்கு தேவைப்படும். ஸோ மேக்ஸிமம் நம்மக்கிட்ட தைக்கிறவங்க அந்த டீச்சர்ஸாக இருக்கிறதுனால ப்ளவுஸ்க்கு வந்து உள்ளார அந்த ப்ரெஸ் பட்டன் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்து மிஷின் ஊசி வாங்கியாச்சு. இந்த மிஷின் ஊசியும் வந்து டக்குன்னு வந்து நம்ம ஏதாவது எமர்ஜென்சியாக தைச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் உடையும், அதுவும் ஃபெஸ்டிவல் டைமில். அதனால் அது வந்து ஒரு செட்டாகவே அப்படியே வாங்கியாச்சு. அடுத்து மார்க்கர் வாங்கி 2 மார்க்கர் மட்டும்தான் நாங்கள் லூஸில் வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நான் பாக்ஸில் வச்சுருந்தது எல்லாமே உடஞ்சி நொறுங்கி போயிடுச்சு. சரி, அது வந்து அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அது புதுசாக இருக்கிறது வீட்டுக்கு அப்புறமா வச்சுக்கலான்ட்டு இதை வாங்கியிருக்கேன். இதெல்லாமே வந்து இந்த வருஷம் நான் வாங்கினது எல்லாமே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் நான் வந்து அட்வான்ஸ்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். இன்னும் கொஞ்சம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கிட்டு சொல்கிறேன். நான் வாங்கின மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆனந்த் அண்ட் கோ ஃபேன்சி ஐட்டம்ஸில் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இங்கே வந்து எல்லா விதமான மெட்டீரியல்ஸ் ஐட்டமும் கிடைக்கும். ஆரி, மிஷின் உள்ளது, அடுத்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி எல்லாமே வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். இங்கே இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஆர்டர் வந்து சொன்னோம்னா நமக்கு கொரியர்லேயே நமக்கு அனுப்பிச்சுடுவாங்க எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து இதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து பாக்ஸில் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் என்னுடைய திங்ஸ் எல்லாமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my channel.